வணக்கம். இப்பொழுது நாம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஆதிகும்பேஸ்வரர் கோயிலில் தாங்க இருக்கின்றோம்.
இந்த காணொளியில் மகாமக குளத்தின் சிறப்பை பற்றியும் இங்கு நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரியை பற்றியும் தாங்க பார்க்கப் போகின்றோம். மாசி மகம் என்று பல்வேறு ஆலயங்களில் திருவிழாக்கள், சுவாமி ஊர்வலம் மற்றும் தீர்த்தவாரிகள் நடைபெற்றாலும் கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஆலயங்களில் மாசி மகம் என்று நடைபெறும் திருவிழாக்களும் அங்குள்ள மகாமக குளத்தில் நடைபெறும் தீர்த்தவாரியும் மிகவும் சிறப்பாக போற்றப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கு நடைபெறும் மகாமக பெருவிழா வட இந்தியாவில் நடைபெறும் கும்பமேளாவிற்கு இணையாக சொல்லப்படுகிறது. இந்த வருடம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மாசி மகம் அன்று கும்பகோணத்தில் உள்ள ஆலயங்களில் நடைபெறும் திருவிழாக்களை காண்பதற்கு அதற்கு ஒரு நாள் முன்னதாகவே கும்பகோணத்திற்கு சென்று இரண்டு நாட்கள் அங்கு தங்கியிருந்து பல ஆலயங்களில் நடைபெற்ற சுவாமிகள் புறப்பாடு, தீப ஆரத்தி, தேரோட்டம் மற்றும் மகாமக குளத்தில் நடைபெற்ற தீர்த்தவாரி என்று பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகளை இறைவன் அருளால் தரிசனம் கண்டு அதனை ஒரு தொகுப்பாக இந்த காணொளியில் கொடுத்துள்ளோம். இந்த காணொளி மூலம் மகாமகம் அன்று கும்பகோணத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் நடைபெறும் திருவிழாக்களை பற்றியும் அதன் சிறப்பை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்வதோடு உங்களுக்கு அந்த திருவிழாவை கண்ட நிறைவையும் தரும் என்று நம்புகின்றோம். மேலும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவசியம் ஒருமுறையேனும் கும்பகோணத்திற்கு சென்று அங்குள்ள சிறப்புமிக்க தொன்மையான ஆலயங்களை தரிசனம் செய்து மாசிமக திருவிழாவிலும் கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
கும்பகோணத்தில் வருடம் ஒருமுறை, அதாவது மாசி மாத மக நட்சத்திரம் அன்று கும்பகோணத்தில் உள்ள ஆலயங்களில் இருந்து இறைவன் மகாமக குளத்திற்கு எழுந்தருளி தீர்த்தவாரி காணும் நிகழ்ச்சி வடநாட்டில் நடைபெறும் கும்பமேளாவிற்கு இணையாக சொல்லப்படுகிறது. மாசி மகமன்று இந்தியா முழுவதும் ஓடுகின்ற கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவிரி முதலிய பன்னிரண்டு ஜீவநதிகளின் தேவதைகள் இத்திருக்குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். பொதுவாக நதிகளிலேயே புனித நீராடுதல் விழா நடைபெறுவது வழக்கம். ஆனால் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் சிவபெருமானின் அருளின்படி மாசி மகமன்று பனிரெண்டு ஜீவநதிகளின் தேவதைகள் எழுந்தருள்வதால் இந்த குளத்தில் நீராடுவது நமது பாவங்களை போக்கி நம் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது.
Om Namashivaya. Om Namashivaya.
நமது இந்திய திருநாட்டில் நீர்நிலைகளை போற்றுவதும் புனித தீர்த்தங்களில் நீராடுவதும் காலங்காலமாக மக்கள் கடைபிடித்து வரும் ஓர் வழக்கமாகும். அதாவது பிறவிப் பெருங்கடலில் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி அனுபவிக்கும் நம் ஆன்மா இறைவனின் அருட்கடலாகிய இன்ப வெள்ளத்தில் அமிழ்ந்து திளைக்க செய்யும் நாளாகவே இந்த புனித நீராடுதல் வைபவம் பார்க்கப்படுகிறது. பொதுவாக பாவ செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும், மேலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை இறைவனிடத்தில் சரணடைந்து அதனை மன்னித்தருளும்படி வேண்டி வாழ்வில் பல நல்ல காரியங்கள் செய்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு மனநிலையை மனிதர்களுக்கு ஏற்படுத்தவும் இந்த மாதிரியான ஆன்மீக விழாக்கள் காலங்காலமாக தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருவது சிறப்பு.
Om Namashivaya. Om Namashivaya.
மகாமக குளத்தை சுற்றி பனிரெண்டு மண்டபங்களும் அம்மண்டபங்களில் சிவலிங்க திருமேனிகளும் காணப்படுகிறது. மேலும் இக்குளத்தில் இருபத்தி ஒன்று தீர்த்தங்கள் உள்ளதாக அறியப்படுகிறது. வருடந்தோறும் இவ்விழா நடைபெற்றாலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகாமக திருவிழாவின் போது பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் இங்கு கூடி தீர்த்தவாரி காண்கின்றனர்.
ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருநாவுக்கரசர் எழுதிய தேவார பாடலிலும் பெரிய புராணத்தை தொகுத்தளித்த சேக்கிழார் புராணத்திலும் மாசிமகப் பெருவிழா பற்றி குறிப்புகள் காணப்படுகிறது. அன்றைய காலத்தில் மகாமக குளத்தை சுற்றியிருந்த பகுதிகளை தூய்மைப்படுத்தி பக்தர்கள் நீராடுவதற்கு வசதியாக படித்துறைகளையும் மண்டபங்களையும் விஜயரகுநாத மன்னர் உதவியுடன் கோவிந்த தீட்சிதர் என்ற மகான் கட்டியதாக அறியப்படுகிறது. செப்பேடுகள், இலக்கியங்கள் மற்றும் கல்வெட்டு தகவல்களிலிருந்து சங்ககாலம் தொட்டே இந்த புனித நீராடும் விழாக்கள் நடைபெற்றுள்ளதாக அறியப்படுகிறது. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பராய்த்துறை மகாதேவர் ஆலயத்தில் மாசிமகம் அன்று தீர்த்தவாரி நடைபெற்று இறைவனுக்கு அமுது படைத்து அதனை மக்களுக்கு அன்னதானமாக வழங்கியதாக கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றது. மேலும் வரகுணபாண்டிய மன்னன் காலமான எண்ணூற்று அறுபத்தி இரண்டில் திருச்செந்தூரில் மாசிமகத் திருவிழா நடைபெற்றதாக கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதிலிருந்து பல நூற்றாண்டுகளாகவே இந்த மாசிமகத் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதாக நாம் அறிய முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற மாசிமகத் திருவிழாவை பற்றி பாரதியார் தன் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். அன்றைய காலத்தில் இருநூறுக்கும் அதிகமான முஸ்லிம் இளைஞர்கள் இங்கு கூடி இங்கு தீர்த்த நீராட வந்த பக்தர்களுக்கு உதவி புரிந்ததாகவும் குறிப்புகள் காணப்படுகிறது. மேலும் அந்த இளைஞர்களை காஞ்சி மகா பெரியவர் அழைத்து பாராட்டி பரிசுகள் வழங்கியதாகவும் குறிப்புகள் காணப்படுகிறது.
திருவருளுடையோ நன்றியில் நெறியில்.
மாசி மகம் அன்று கும்பகோணத்திலுள்ள ஆதி கும்பேஸ்வரர், காசி விஸ்வநாதர், சோமேஸ்வரர், நாகேஸ்வரர் உட்பட்ட பன்னிரண்டு சிவாலயங்களிலிருந்தும் சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி கோவில் உட்பட ஐந்து வைணவ ஆலயங்களிலிருந்தும் இத்திருக்குளத்திற்கு சுவாமிகள் எழுந்தருளி தீர்த்தவாரி காண்கின்றனர். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அன்பர்கள் அவசியம் கும்பகோணம் வந்து இத்திருக்கோவில்களை தரிசித்து மகாமக குளம் தரிசனம் கண்டு தீர்த்தவாரியும் கண்டு இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya. Om Namashivaya. Om Om Namashivaya. Om Namashivaya.
Om Namashivaya. Om Namashivaya.